எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருச்சிக்கு போய் என்ன சொன்னாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை தூக்கி காட்டுறாரு, எப்ப பார்த்தாலும் கல்லை காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆமா, கல்லை இன்னும் பத்திரமா தான் வச்சிருக்கேன். கல்லு ஆ இதுதாம்மா அந்த கல்லு. உலக புகழ்பெற்ற எய்ம்ஸ் மருத்துவமனை செங்கல் கல்லு. கல் இல்லை, இது மருத்துவமனை, விலை உயர்ந்த மருத்துவமனை. இதைத்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜன ஜனவரி மாதம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு நரேந்திர மோடி அவர்களும் மதுரையில் வந்து நட்டு வச்சுட்டு போன ஒரே கல். அந்த கல்லையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். புடுங்கிட்டு வந்த கோவத்தில் இப்போ இப்போ அங்கே கல்லும் இல்லை வர இப்போ அங்கே கல்லும் இல்லை. இந்த கோவத்தில் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு நாளாக என்ன சொல்றாரு, உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் கல்லை காட்டிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு. நானாவது கல்லை காட்டினேன், நீங்க எதை காட்டினீங்க? எதம்மா காட்டியிருக்காரு? நான் எய்ம்ஸ் கல்லை காட்டினேன், எடப்பாடி பல்ல காட்டுறாரு. யாருக்கிட்ட காட்டுறாரு? இந்த இந்த போட்டோ எப்ப எடுக்கப்பட்டது? எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லு வச்சாங்கல்ல, அப்போ எடுத்த நீங்க போட்டோ இது. இப்போ இன்னைக்கு ஒரு ஒரு போட்டோவா சொல்லிக்கிட்டு இருக்கிறதா நானும் திரு நரேந்திர மோடி அவர்களும் சந்திச்ச நிகழ்ச்சி, அந்த போட்டோ காட்டி இவர் சிரி இவர் சிரிக்கலையா? அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தெட்டு இருபத்தொன்பது பைசா இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்க மாதிரி போட்டோ காட்டி இவங்க ரெண்டு பேரும் சிரிக்கலையா, சிரிச்சா தப்பா அப்படின்னு நான் கேட்குறேன். நான் வந்து ஒரு விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர், விளையாட்டு போட்டிகள் நடத்தணும். மரியாதை நிமித்தமா ஒன்றிய பிரதமர் வந்திருந்தாரு, அவரை போய் ரிசீவ் பண்றதுக்கு நான் கை கொடுத்து வரவேற்றேன். அந்த விளையாட்டு போட்டியை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சோம். முதலமைச்சர் அவர்களும் திரு ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தி ஒன்பது பைசா அவர்களும் இருக்கிற போட்டோவை காட்டியிருக்காரு. அது எப்ப எடுத்த போட்டோ? செஸ் ஒலிம்பியாடு அப்ப எடுத்த போட்டோ. அந்த அந்த நிகழ்ச்சியும் நம்ம வெற்றிகரமாக நடத்தி முடிச்சோம். செஸ் ஒலிம்பியாடு நடத்தி முடிச்ச போட்டோவை காட்டுறாரு. சரியா? நாங்க நடத்தி கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் நடத்தின அந்த போட்டோவையும் காட்டுறாரு. இதெல்லாம் நாங்க நடத்தி வெற்றிகரமா நடத்தி முடிச்ச திட்டம். நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நாங்க வெற்றிகரமா நடத்தி முடிச்ச திட்டத்தோட போட்டோவை காட்டுறீங்களே, நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனையில வெறும் பல்ல காட்டிட்டு தானே உட்கார்ந்துருந்தீங்க, மருத்துவமனை வந்துருச்சா?
நான் இப்ப கேட்கிறேன், நான் அவரை ரெண்டு முறை சந்திச்சேன். ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தி ஒன்பது பைசா அவர்களை இரண்டு முறை சந்திச்சேன். ஒரு முறை சந்திக்கும் பொழுது என்ன கேட்டேன்? எங்களுக்கு நீட் தேர்வுலேருந்து ரத்து வேணும்னு கேட்டேன். ரெண்டாவது முறை சந்திக்கும் பொழுது என்ன கேட்டேன்? வெள்ள பாதிப்புலேருந்து எங்களுக்கு நிவாரணம் கொடுங்கன்னு கேட்டேன். இதை கேட்கறதுக்கு நான் என்ன கேட்கறதுக்கு எனக்கு தைரியம் இருக்கு. திரு ஒன்றிய பிரதமரை பார்த்து கேட்கறதுக்கு எனக்கு தைரியம் இருக்கு. வரேன். ஆனா உங்களுக்கு தைரியம் இருக்கா? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் கேட்கிறேன், நான் திரு bjp ஒன்றிய பாஜக அரசை கிண்டல் பண்ணா எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னு கேட்டா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? இதுக்கு பேர் தான் கள்ளக்காதல். நான் இன்னொரு போட்டோ காட்டுறேன். இவ்வளோ போட்டோ காட்டுறீங்களே, நான் இப்போ இன்னொரு போட்டோ காட்டுறேன். இது மாதிரி நீங்க இன்னொரு என்ன மாதிரி இது இது மாதிரி இன்னொரு நீங்க போட்டோ பார்த்தீங்கன்னா நான் அரசியலை விட்டே போயிடுறேன். சரியா? ம். இது மாதிரி நான் யார் கால்லையாவது விழுந்த போட்டோவை காட்டிட்டீங்கன்னா யாருன்னு தெரியுதாமா? என்ன பண்ணிட்டு இருக்காரு? யாருன்னு தெரியுதாமா? ம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா இந்த போட்டோக்கு பதில் சொல்லுங்க. இதுக்கப்புறம் பேசிக்கலாம்.